இன்னைக்கு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஒன்றும் வேலை இல்லையா? சரி சரி. நான் என்ன திடி பண்ண முடியல, சும்மா தான் உட்காந்து கிடக்குறேன். யார் எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க சொல்லு? ஒருத்தருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் யூடியூப் சேனல் நடத்துகிறேன் நடத்துறேன்னு போய் பேசி எனக்கு திட்டு திட்டு காய் துப்புறாங்க. துப்புறது தாங்க முடியல. அது வெளியே போக வீட்டுக்குள்ளே கிடக்குறேன், வெளியே போனால் துப்புறாங்க. எத்தனை நாள் கேட்டு தொலைட்டு தெரியல. எதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்னு கூட தெரியாம கிடக்குது மண்டை பிச்சுக்கிட்டு. காசு கொலிக்குது. ஆமாம் வாங்க அள்ளிட்டு போகலாம். 10 பைசா கூட வரலன்னா அதுக்குள்ளே எப்படி வந்துடு? உண்மைதான்ப்பா சொல்கிறேன். சார் நீங்கள் வந்து என்கிட்ட கடன் எல்லாம் கேட்காதீங்க. இப்போ யூடியூப் காசு வருது, கடன் கொடுங்க கடன் கொடுங்க. நான் என்கிட்ட கடன் கொடுக்கறதுக்காக இல்லை, எனக்கு தெம்பு இல்லை. என்ன புரிஞ்சுக்குங்க, ஒன்று இருந்தால் தாண்டா கொடுக்க முடியும். இல்லாத காசு நான் எப்படி கொடுப்பேன்? கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இது பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் என்னமோ இப்போ தான் ஓஹோ கொஞ்சம் வருமே என்னமோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. 4 பேருக்கு ஒரு பூனை குட்டி நாய் குட்டி பண்ணலாம். எங்கள் பூனை குட்டிக்கே சாப்பாடு வாங்க முடியல இப்போ. அதுகளுக்கு நிறைய மண்ணும் சாப்பாடுலாம் வாங்கி போட முடியலப்பா. நான் உட்காந்துக்கிறேன், நீ நின்றுக்கிற வாத்தியார் அண்ணந்து பேசுறேன். என்ன பண்ணிட்டு இந்த மண் வாங்குற ஆமிசால மண் வாங்குறது 20 கிலோ வந்து 1200ங்கிறாங்க. நான் அந்த மண் வாங்கி சமாளிக்க முடியல. அது மண்ணு போட்டால் தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். மண்ணு போடலன்னா ஸ்மெல் வந்துடும். மழை நல்லா போட்டோம்னு வச்சுக்காது, யூரின் டூ பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்குள்ள தான் போகுது, எல்லாம் பயங்கர ஸ்மெல் வரும். இதை போட்டுட்டா ஒரு துளி ஸ்மெல் வராது. அப்புறம் அது கசகசன்னு இருக்காது, நீட்டாக இருக்கும். அந்த உருண்டையாட்டு கட்டிக்கு அப்படியே நீட்டாக இருக்கும். அதுக்கு தான் இதை வாங்கி போடுறது. இன்றைக்கி தான் ஒன்று ஆர்டர் வந்துச்சு, 20 கிலோ, இன்னும் 2 கிலோ இருக்கும். முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறது. காசே பத்த மாட்டேங்குது, என்னுடைய செலவுக்கே பத்த மாட்டேங்குது. நான் எங்கே உங்களுக்கு கடன் கொடுக்கான்னு என்ன கடன் கொடுக்கல நிப்பாட்டாச்சு. எனக்கு அந்த சங்கத்தும் வேண்டாம், இருக்கிற காசு திரும்ப போட்டு கம்முன்னு கப்புச்சு பண்ணுறதுக்கலாம் முடியலைங்க என்னால். வந்து கேட்குறவங்க கேட்குறாங்க, ஓகே நல்லாத்தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொடுத்து போட்டு மாட்டை பிச்சுக்கிட்டு ஆடுறது நான் தான். யார் போய் அதில் இது பண்ணுவாங்க? நமக்கெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், 100 வேண்டாம், 101 வேண்டாம். நம்ம ஏதோ பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டு செவனேன்னு இருந்துக்கலாம் போவோம். இந்த இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. என்ன சரி போயிட்டு போது ஏதோ நம்மளாக சம்பாதிக்குமே நம்ம யூடியூப்ல அப்படின்னு சொல்லி ஆன்னு வாய்ப்பு வந்துட்டேன். ஒரு தருதலை வந்து என்கிட்ட நான் அப்படி வரும் இப்படி வரும் அங்கே போகிறோம் இங்கே வரும்னு சொல்லி நாசமாக சேனலே கெடுத்து விட்டு ஒரு சேனல் டெலீட் பண்ணி இன்னொரு சேனலில் வந்து நான் காப்பிரைட் இது கொடுத்து ஸ்ட்ரைக் கொடுத்து என்னென்னமோ பண்ணி தில்லாலங்கடி வேலை பண்ணி பண்ணி வச்சுட்டா அப்படி. அது இன்னொருத்தர் மனசோர இருக்கவங்க வந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி அதை வந்து எல்லாம் பண்ணி எடுத்து நீட்டாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு 2 சேனலுமே பார்த்து நீட்டாக கொடுத்தாங்க. என்ன பண்ணுறது, கொடுத்துருக்காங்க, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது, ஓடுது அவ்வளோதான், என்ன உட்காரல ஓடுது. இனிமேல் எங்கே போய் பறந்து எங்கே போய் சுத்த போதும் எனக்கு தெரியல. நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன வேலை செய்ய முடியுமோ அதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். எல்லாத்துக்கும் இதில் வந்து வருமானம் வருது, நான் தூக்கி அள்ளி கொடுக்கறது. வந்துன்னா கொடுத்து போட்டு போயிடுவேன், வரலையா அப்படி. நான் ஏன் சும்மா நான் அந்த காசை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? என்னை கொண்டு போய் சாப்பிட்டு போக போகிறேன் நான்? இல்லை என்கிட்ட கொண்டு போய் ஒழிச்சு வச்சுக்கிட்டு போகிறேன். நான் 60 வயசு ஆகி போச்சு. நான் தின்ன என்ன திங்காட்டி என்ன? அந்த காசெல்லாம் வந்து நான் 10 பைசா நான் தொட மாட்டேன். சொன்னால் சொன்னது தான். என்ன எங்கள் பூனைக்குட்டி 6 பூனைக்குட்டி வீட்டில் வச்சு 6 பூனை வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளோ செலவாகும்? நான் சாப்பாடு இதெல்லாம் இல்லை, சாப்பாட்டில் பஞ்சு வச்சு தயிர் சாப்பாடு அந்த மாதிரி பால் சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டேன். அது கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை. அரிசி சாப்பாடு நான் டெய்லி செய்ய மாட்டேன். கூழோ கொம்மாயமோ ஓட்ஸோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு கிடப்பேன். இல்லைன்னா 2 காய் வேஸ்ட் தின்னு போட்டு அந்த காயை எழுதி சாப்பிட்டு போட்டு ஒரு பழம் தின்னு போட்டு கம்முட்டு இருந்துக்குவேன். பழம்னா வாழைப்பழமா சாப்பிட மாட்டேன். ஆப்பிளோ இல்லை மாதுளம் பழமோ ஏதோ ஒன்று தின்னு போட்டு கம்முட்டு இருந்துக்குவேன். அப்போ அந்த அந்த பூனைக்குட்டியை போட திங்குமா? திங்குமா? நீங்கள் அதுகளுக்கு என்ன மீன் வேணுங்குது. வாரத்தில் 2 நாள் மீன் வாங்கிட்டு வருவேன். 2 கிலோனா 240 ரூபா. அதே 200னா அது 500 ரூபா வந்துருச்சு வாரத்துக்கு. வாரம் 2 டைம் போடுவேன். 500 ரூபா வந்துருச்சா? அப்போ மாதம் எவ்வளோ வருது? அது 2000 ரூபா வருது அது மீனுக்கு மட்டும். ஆமாம், வாரம் 2 டைம் போடுவேன். 240க்கு நான் 10 ரூபா என்ன இதாகி போச்சு? 2000 ரூபா வருதா? மலனு 20 கிலோ மலன் வாங்கினா 15 நாளைக்கு வருது. 15 நாளைக்கு வந்து 1200 ரூபா அது. அப்புறம் அதில் பெடிக்கரி ஒரு 4 கிலோ வாங்கினா 1000 ரூபா, 3 கிலோவா 4 கிலோவா 1000 ரூபா. எத்தனை செலவாகுது? நான் எப்படி பொழைக்கிட்டு? இதுகளுக்கே காசு பத்தல யூடியூப்பில். போங்க பையன் போங்க, நல்லா அதெல்லாம் அந்த வேலைக்கு வச்சுக்காதீங்க. வேற எங்கேயாவது போய் கேளுங்க, பாருங்க, பண்ணுங்க. யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கி நல்லா சந்தோஷமா கட்டுங்க. அவங்க நீங்களும் நல்லா இருங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். அந்த வேலையை வேண்டாம் நிப்பாட்டிட்டு நான். எனக்கு 10 பைசா வருமானம் இல்லை. வாங்குறவங்கெல்லாம் வச்சுட்டாங்க, அப்படி இப்படியே வச்சுக்கிட்டேன். எங்கேருந்து வரும்? நான் என்ன பண்ண முடியும்? என்னென்னமோ பார்க்க முடிக்க வேணும். அல்ல யூடியூப்ல உட்காந்துட்டு வட்டி வாங்கி வட்டி வாங்கி வட்டி வாங்கி திருநா எல்லாம் வட்டி வாங்கி நிற்கிறாங்க. பேங்க்காரன் எந்த மயிர் வட்டி வாங்குறியா? பேங்க்காரன் மட்டும் வட்டி வாங்காமே இருக்கிறாங்க. எல்லாரும் வட்டிலையும் குட்டிலையும் தான் பொழைக்குது. யூடியூப்ல பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து கேட்டு கூ கூ பிச்சை எடுக்குதுங்க. அதுதான் வாங்குறாங்க. நானும் தான் எனக்கு தான் லைவ்ல ஒரு பொண்ணு போட்டு விடுச்சு. அங்கே இங்கே வெளிநாட்டுல எங்கேயோ லண்டன்லேயும் எங்கே இருக்குது. அந்த பொண்ணு எனக்கு தான் போட்டு விடுச்சு. சத்யா, அந்த பொண்ணு பேர் சத்யா. அம்மா அம்மா அம்மான்னு வந்து பேசினேன். ஏதாவது என்னமோ என்னுடைய இது என்னன்னா, அப்பா அம்மா போயிட்டாங்க, யாரும் இல்லை, அனாதையே கிடக்குறேன். கிடக்கிறதுனால கொஞ்சம் எமோஷனலே அழுதுறேன். அழுகிறப்ப அதுக்கெல்லாம் பரவா பிறந்து அம்மா நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி அந்த பொண்ணு உடனே காசு போட்டு விடுது. அபிமானம் இருக்குதா இல்லையா அந்த பொண்ணுக்கு? அது மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.